பூனையை உள்ளுக்க விட்டாலே ஓகே, எலி எல்லாம் போயிடும். ஆனால் பூனையும் லதாங்கிக்கு செட் ஆகாது. அதால் இது இந்த வேலை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்தீங்கன்னா அப்படியே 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 போய் பார்த்தேன். ஃபார்மசிலேயே கேட்டேன், மருந்து கடையிலே கேட்டேன். எங்களுக்கு அந்த வேர்மக்ஸ் அடிக்கடி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா விழுங்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ வயது போனாலும் வேர்மக்ஸ் பாவிக்கத்தானே வேணும். அப்போ அந்த வகையில் நான் வேர்மக்ஸ் என்ன விலைன்னு கேட்டேன். ஒரு ஆளுக்குரியது ஒரு ஆளுக்குரியது ஒரு ஒரு குளிசை போட்டால் காணும், முந்நூற்றி எண்பதோ ஏதோ சொன்னாங்க. அப்படின்டா வீட்டை ரெண்டு அங்கத்து மூண்டா கத்து ரெண்டா அதுக்கேற்ப என்ன நடக்கும்? ஆயிரத்துக்கிட்ட வேணும், என்ன ஆயிரம் ரூபா வேணும். அதை விட நாங்கள் அதை போய் ஒரு மருத்துவமனையில் வேண் வாங்கினா அது கொஞ்சம் உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறேன் நான், கடையில் உள்ள மருந்து பொருட்களை விட மருத்துவமனையில் உள்ள மருந்து பொருட்கள் இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த தன்மை குறைவு, வேலை செய்கிறது குறைவு. அது எல்லா பில்ஸிலுமே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும், குறைவு. ஆனாலும் அநியாயம் தானே காசுன்ட்டுட்டு லதாங்கி ஒரு அப்படியே ரெண்டரை போல் உலாக்கி கொண்டு அங்கே போனேன். அங்கே போனால் அங்கே டாக்டர் இப்போ வெயில்லான்னு வேறு லேட்டாகி போச்சு. எனக்கு பார்த்தீங்களேண்டா அதுக்கு எங்களோட வீட்டில் வாரதை விட ஒரு அஞ்சு நிமிஷம் தூரம், அதே போல் அதில் பத்து நிமிஷம் வீணாகும். ஓகே, ஆனால் அங்கே லேட்டானபடியாக ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகிட்டு பரவாயில்லை. நான் என்னுடைய வேலையை செய்து கொண்டிருந்தேன். எனக்கு தான் அது தொலைபேசியில் வேலைகள் இருக்கும், செய்து கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களேண்டா இது கொஞ்சம் சிரமந்தான் பாருங்க. இது ஆறு குளிசை போடணும், காலையில் உண்டு மாலையிலே உண்டு, மூன்று நாள் போடணும். இது சிரமந்தானே. இப்போ சில தூக்கி வீசி பணத்தை செலவழிப்பாங்க தானே கன பேர். பேக்குக்கு பணம் இருக்குண்டா தூக்கி தூக்கி செலவழிப்பாங்க. வரவு செலவு கணக்கு இவ்வளோ போகுது இவ்வளோ வருதுண்டெல்லாம் பார்க்கணும். இப்போ தாங்கி பார்த்தேன், மூன்று பேருக்குன்னு சொன்னாலே ஆயிரத்துக்கிட்ட போடும், ரெண்டு பேர் ரெண்டாலே எழுநூறுவா எண்ணூறுரூவா போயிடும். அதை விட ஓகே இந்த குளிசையே பத்து நிமிடம் செலவிலும் பெட்ரோலுக்கு பார்த்தா ஒரு ஐம்பது ரூபா, சரி நூறுரூவா ரெண்டு பார்த்தாலும் அதுலேயே ஒரு சேஃப் தானே. இப்போ லதாங்கி இதெல்லாம் ஏன் உங்களோட பயிர்றேன்னு சொன்னால் இப்படித்தான் லதாங்கி சேர்த்த சொத்துகள், சரியா? அப்போ எல்லாரும் எத்தனை பேர் இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. போய் ஆஸ்பத்திரியில் அரை மணி நேரம் காவல் இருந்து இதை மூன்று நாள் வினைக்கட்டு விழுங்கி ஒரு நாளே போட்டுட்டு போயிடலாம், ஒரே குளிசையை போட்டுட்டு போயிடலான்டான்னு யோசித்து காசை கொடுத்து டவுனுக்கே வாங்கிக்கிட்டே போடுவாங்க. ஆனால் லதாங்கி மூன்று நாள் போடுற ரிஸ்கையும் யோசிக்காமல், மருத்துவமனை போய் காற்று வேர்க்க நிற்கிற சிரமத்தையும் யோசிக்காமல் இப்படியே போயிட்டு வாரேன். இப்போ இப்படி சிக்கனமாக சேர்த்து சேர்த்து சேர்த்த சொத்து தான் லதாங்கி இல்லை. அந்த சொத்தை அபகரிக்க நிற்கிற கூட்டத்துக்கு என்ன செய்யலாம்? லதாங்கி சுற்றி வளைச்சு அங்கே வந்து நிற்பேன் ஏனெண்டா அதுதான் உண்மை, சரியா? அதுதான் உண்மை. அதால் சுற்றி வளைச்சு அங்கே நிற்கிறேன்டா என்னுடைய சேமிப்பு தான் காரணம். சரியா? அப்போ இப்படி இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்திலும் கணக்கு பார்ப்பேன். கணக்கு பார்த்து கணக்கு பார்த்தபடியாக தான் இப்போ நாங்கள் கடனாளி இல்லாமல் நிறைய பேருக்கு கொடுத்து மாறி போட்டு இருக்கிறோம். இது கடைசியில் வேறத்தானே வேணும். ஓகே, thank you friends. சேமியங்க, சிக்கனமாக இருங்க, அதுதான் லதாங்கின்ற கொள்கை.